உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாளை மே தினம், அதாவது தொழிலாளர் தினம். இது சம்பந்தமாக பிரான்ஸ் அரசாங்கம் விடுத்திருக்கின்ற ஒரு செய்தி, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும். பதிவு தேவையில்லை என்றவங்க வந்து ஸ்கிப் பண்ணிட்டு விடுங்க. பிரான்ஸ் வரலாற்றில் வந்து முதல் முறையாக சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பிரான்ஸில் இந்த கடைகள் எல்லாமே வந்து கட்டாயம் நாளை பூட்டப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி, குறிப்பாக பான் விற்கின்ற கடைகள், ப்ளோன்ஷர் எல்லாமே வந்து நாளை பூட்டணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இது பிரான்சினுடைய முதல் முதலாக வந்திருக்கிற இந்த சட்டம். இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட காலங்களாக பார்த்தீங்கன்னா எங்களோட தமிழர்களாக இருந்தாலும் சரி, எந்த முதலாளிகளாக இருந்தாலும் சரி, கடைகளை வந்து மே தினத்துக்கு வந்து பூட்டுவதில் கட்டாயம் திறப்பார்கள், வேலை செய்யப்படும். இது கட்டாயம் பூட்ட வேணுமே அப்படின்னு சொல்லி சட்டம் வந்திருக்கிறது. இதில் வந்து இதற்கான சுற்றறிக்கைகள் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்னர் வந்து எல்லா முதலாளிகளுக்கும் அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த சுற்றறிக்கைகள் சுற்றறிக்கைகளில் வந்து இதற்கான தெளிவான விளக்கங்கள் எல்லாமே வந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக அத்தனை முதலாளிகளுக்கும், அத்தனை தனிநபராக இருந்தாலும் சரி, கம்பெனிகளாக, அதாவது கம்பெனின்னு சொல்லி பெரிய பெரிய கம்பெனிகளாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து இந்த விஷயம் வழங்கப்படுகிறது. ஆனால் அரசாங்க நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால், குறிப்பாக எங்களுடைய இலங்கையை போல தான் எல்லா இடங்களுமே வந்து வழமையாக மே தினங்களுக்கு பூட்டுவார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த பரிசை பொறுத்தவரையில் வந்து இந்த மே ஃபர்ஸ்ட் அண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு மேனிஃபெஸ்டோ வந்து கட்டாயம் நடக்கும். ஏதாவது யாராவது ஒருவர் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து ஆர்ப்பாட்டங்கள் செய்வாங்க. ஒன்று தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் சங்கங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்யும், அல்லது வந்து ஏதாவது வேறு எவராவது ஒருவர் வந்து வழமையாக வந்து இந்த ஆர்ப்பாட்டங்கள் செய்கிறது அப்படின்றது வந்து வழமையாக இருக்கிற விஷயங்கள். ஆனால் இந்த முறை அதற்கான எந்த விதமான செய்திகளும் வெளியாகவில்லை. நாளை தான் தெரியும் அது சம்பந்தமாக ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த நாளை நீங்கள் கடைகள் திறக்கின்ற எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமானோர் வந்து கடைகள் திறப்பீங்க. எங்களுடைய தமிழ் கடைகள் இதில் வந்து கடைகள் திறக்குன்னு சொன்னால் முதலாளி மட்டும் நின்றால் பிரச்சனை கிடையாது. ஆனால் தொழிலாளிகள் நின்றால் இங்கே வந்து சட்டங்கள் பாயும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதற்கான உங்களுடைய சுற்றறிக்கைகளை எடுத்து பாருங்க. உங்களுடைய கடைகள் என்னென்ன கேட்டகரிக்குள்ள வருது, அதில் வந்து என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு ஏற்கனவே அனுப்பியிருப்பாங்க. அல்லது இது சம்பந்தமாக நாங்கள் தெரிஞ்ச தகவல்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வோம். அதே மாதிரி நீங்கள் வேறு இது இது சம்பந்தமாக தகவல்களை வேறு யாரிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. அது இல்லாமல் கடை திறந்தீங்க அப்படின்னு சொன்னால் இது சம்பந்தமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அளவுக்கு அதிகமான அமௌண்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் யூரோக்கு மேலே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது கடைகளுக்கு வந்து. அதில் வந்து நீங்கள் முதலாளி மட்டுமே வேணும்னு சொன்னால் கடை திறக்கலாம். இது தொழிலாளிகள் நின்றால் தொழிலாளிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எழுநூற்றி ஐம்பது ஈரோ வந்து தண்டப்பணமாக அறவிடப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக எங்களுடைய என்னுடைய முதலாளி வந்து இது சம்பந்தமாக தகவல்களை வந்து சொல்லியிருந்தாங்க. இதனுடைய நாங்கள் பூரண விஷயங்கள் வந்து நாங்கள் தெளிவாக கேட்க விருப்பம் இல்லை. என்னன்னு சொன்னால் எல்லா விஷயங்களையும் நாங்கள் கேட்கின்ற பொழுது அவர்கள் சில விஷயங்களை கடந்து போயிடுவார்கள். அப்போ நான் அதனால் கேட்கல. ஆனால் அதுக்கப்புறமாக ஒரு சில சகோதரர்கள் சமூக வலையொலிகளில் வந்து பல தகவல் வெளியாக இருக்கிறாங்க. அது சப்ப சம்பந்த அது சம்பந்தமாக வேறு வேறு இந்த கடைகள் வச்சிருக்கிற சகோதரர்களிடம் வந்து கேட்கின்ற பொழுது அவர்களும் இந்த விஷயங்கள் பரவலாக பேசப்படுவதாக சொல்லப்படுகிறது. த நீங்கள் ஒரு நாள் வருமானம் உழைக்கிறதுக்காக அல்ல ஒரு நாளில் வந்து நாங்கள் கோடீஸ்வரன் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லி கடையை திறந்து கடைசியில் வந்து நட்டப்படாமல் அல்லது வந்து அமௌண்ட் கட்டாமல், அது இல்லாமல் வழக்குகள்னு சொன்னால் வழக்குகளுக்கு காசுகளை செலவழிக்காமல் நாளை ஒரு நாள் வந்து உங்களுடைய கடைகளை பூட்டி வேலை செய்கிற வேலைக்காரர்கள் எல்லாருக்குமே வந்து அந்த தொழிலாளர் தினத்துக்கான மரியாதையை கொடுத்து தொழிலாளர் தினத்தை கொண்டாடுவதற்கு அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்களும் வந்து தங்களுடைய குடும்பங்கள், பிள்ளைகள், மனுஷி ஒய்ஃபோட எல்லாம் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அது வந்து அதில் நாங்கள் ஒரு நாளில் வந்து நாங்கள் கடை பூட்டுறதில் வந்து பெரிய இழப்புகள் ஒன்றும் பெற போகிறதில்ல. நீங்கள் அப்படி இல்லை இதை மீறி நீங்கள் திறப்பீங்கன்னு சொன்னால் அதனுடைய சட்ட நடவடிக்கைகள், அதில் வர சட்ட பிரச்சனைகளை வந்து நீங்களே எதிர்கொள்ளுங்க. தெரிஞ்ச விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறோம். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலாளர்களாக இருக்கின்ற எங்களுடைய சகோதரர்கள் ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்க. குறிப்பாக எங்களுடைய சகோதரர்கள் விசா இல்லாத சகோதரர்கள் எல்லாம் வந்து நிறைய கடைகளில், தமிழ் கடைகளில் வேலை செய்கிறீங்கள். உங்களுடைய இந்த வேலை நாளைக்கு வந்து வேலை இருக்கிறதா இல்லையா, அல்லது வந்து ஏதாவது பிரச்சனை வந்தால் முதலாளி அதுக்கு பொறுப்பா அப்படின்ற விஷயங்களை வந்து கேளுங்க. கேட்டு அதன்படி நீங்கள் போங்க. நாளைக்கு இப்போ இந்த விசா இல்லாத சகோதரர்கள்லாம் வந்து தமிழ் கடைகளில் வேலை செய்கிறீங்க, ஏதாவது ஒரு காரணத்துக்காக போலீஸ்க்கு பிடிச்சதுன்னு சொன்னால் உங்களுக்கு மேலே சட்டம் பாயும். நாளைக்கு நீங்கள் விசா போட்டுட்டு இருப்பீங்கள், ரியப்பில் இருப்பீங்க. இதெல்லாம் இல்லாமல் இது இதெல்லாம் இதெல்லாம் வந்து நாங்கள் நாட்டினோட சட்டத்தை மதிக்கலை அப்படின்ற பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அவையெல்லாம் கணக்கில் எடுக்கப்படும். அதனால் மிக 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 அவதானமாக இருங்க. நாளைக்கு வந்து ஒரு நாள் லீவ் எடுத்துகிட்டு வீட்டை இருங்க. இல்லை அப்படி முதலாளி வேலைக்கு வர சொன்னாலும் நீங்கள் விஷயத்தை கேளுங்க. இப்படி ஒரு விஷயம் வந்து பொதுவாக சொல்லப்பட்ட விஷயமாக இருக்கிறது. சட்டங்களில் வந்து ச சட்டங்களில் செய்திகளில் இது சம்பந்தமாக நேற்று முன்தினங்கள் வந்து தொலைக்காட்சிகளை வந்து இதுக்கான விவாதங்கள் இடம்பெற்றதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. அதனால் மிக மிக அவதானமாக இருங்க சகோதரர்களே. அதே மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கிற காசுகளை வீணாக்காதீங்க. அரசாங்கத்துக்காக இருந்தாலும் சரி, அமௌண்ட் கட்டி கட்டி தேவையில்லாமல் உங்களோட காசுகளை இழக்காமல் முடிஞ்ச வரை லீவை வந்து எடுத்துக்கொண்டு வீட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் நல்ல விஷயம். மீண்டும் நான் சொல்கிறேன், இந்த கடைகள் உங்களுடைய என்னென்ன கேட்டகரிக்குள்ள வருது, என்னென்ன திறக்கலாம், எந்த கடைகளுக்கு பூட்டலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்னொரு சகோதரர் வந்து சொல்லி சொன்னால், இல்லை பெரிய சூப்பர் மார்க்கெட் எல்லாம் துறப்படுது அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆட்டோமேட்டிக் கேஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஷினில் வந்து ஸ்கேன் பண்ணி பொருட்களை வெளியில் எடுக்கிறதுக்கும் ஒரு செக்யூரிட்டி கார்டை வந்து வேலைக்கு வச்சிருக்கிற மாதிரியும் வந்து கதைக்கப்பட்டதாகவும் ஒரு சிலர் வந்து தகவல்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நாங்கள் முடிஞ்ச வரை தகவல்களை தேடித்தாரோம். நீங்களும் வந்து தேடி யாராவது இது சம்மந்தமாக பூர்ண விளக்கம் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நாளை மே தினம் தொழிலாளர் தினம். அத்தனை கஷ்டப்பட்டு உழைக்கின்ற இந்த புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற என் உயிர் சகோதரர் எல்லாருக்குமே வந்து இந்த மே தின நல்ல வாழ்த்துக்கள். தொழிலாளர் தினத்தை வந்து சந்தோஷமாக கொண்டாடுங்க. ஓகே, நன்றி.